நீல மின்னல் போல் அற்புதமான அழகும் திறமையும் கொண்ட Nia தன் அழகு மற்றும் நடைமுறையை பெற்றுள்ளவர். தன் தாய் toita மிக்க long toita toita என்று அன்பாக tally என்று அழைக்கப்படுகிறார். ஒரு தாயாக மட்டுமல்லாமல் Nia win Confidant, mentor மற்றும் மிகப்பெரிய cheerleader ஆகவும் உள்ளார். கலை மற்றும் சுய வெளிப்பாட்டில் நிறைந்த பரிவான சூழலில் வளர்ந்த Nia கலை, கலாச்சாரம் மற்றும் கல்வியின் மேல் ஆழமான பார்வையை toita மூலமாக பெற்றார். அவர்களின் பந்தம் public appearances மற்றும் laughter மற்றும் wisdom நிறைந்த private moments இல் அழகாக வெளிப்படுகிறது. toita ஒரு தனியார் அம்மாவின் நெகிழ்ச்சியான பாதையை தைரியத்துடன் நிலைநிறுத்தியது மற்றும் அவரது அசைக்க முடியாத ஆதரவு Nia-வுக்கு நிலையான ஆதாரமாக இருந்தது. toita-வின் அர்ப்பணிப்பின் மற்றும் உணர்ச்சிவசப்படுத்தும் கனவுகளின் Legacy Nia-வில் வாழ்கிறது, அவர் அவரது confidence மற்றும் success தன் தாயை அடிக்கடி குறிப்பிடுகிறார். அவர்களின் உறவு அன்பு மற்றும் ஆதரவுக்கான சான்று என்பதை காட்டும், எவ்வாறு அவர்கள் வாழ்க்கையின் சவால்களை கிரேஸ் மற்றும் resilience உடன் சேர்ந்து எதிர்கொள்கின்றனர் என்பதையும் காட்டும். As Nia continues to thrive, toita ஒரு guiding star ஆக உள்ளார், அவரது தாக்கம் ஆழமாக நெய்யப்பட்டுள்ளது.